வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினை ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி இரண்டு நாழிகை பத்து வினாடி, அதாவது காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சாத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்தவர்கள் அவர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது.
ஆஷாட மாசை ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம். இந்த சாந்திரமானக்காரர்களாக பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக செய்ய வேண்டும். சௌராயமானக்காரர்களாகட்டும் சாந்திரமானக்காரர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் அனைவருமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ மரணித்து இறந்து விட்டால் அவர்கள் பித்திருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் நம்ம நாம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அதில் தான் வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி செய்தீர்களேயானால் உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தாங்கள் அனைவரும் பெற்று வாழ்க்கையை நீங்கள் நீங்களும் சரி உங்களது குடும்பமும் சரி மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றுதான் நமது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது பட்டுள்ளது. அப்படி மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ செய்தோமேயானாலும் அல்லது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றதையும் வேத தர்ம சாஸ்திரம் சொல்லிருக்கிறது. என்னென்னா, நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசனை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், ஒன்பது நாழிகை பத்து வினாடி, அதாவது காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகி நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆடி மாதம் ஆடி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் தான் ஜனனம் எடுக்கும் எடுத்த அதாவது பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் அந்த தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் வைசியா. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பத்து நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.